Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொங்கலுக்கு வாங்கின சர்க்கரைவள்ளி கிழங்கு தான் அவிச்சு காமிக்க போகிறேன். நிறைய பேருக்கு எப்படி அவிக்கணும் அப்படின்றது தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து இந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சில பேர் இந்த கிழங்கை சீனி கிழங்குன்னு கூட சொல்லுவாங்க. நாங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். முதல்ல இந்த கிழங்கை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கிழங்கு மேலே நிறைய மண் துகள்கள் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த கிழங்கை ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கழுவினிங்கன்னா ஈஸியாக மேலே இருக்க மண்ணெல்லாம் போயிடும். இப்போ நான் கழுவிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த மண் பாத்திரத்தில் தான் நான் போட்டு வேக வைக்க போகிறேன். குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். பட் இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அதனால் நான் மண் பாத்திரத்தில் போட்டு வேக விடுறேன். நீங்கள் ஆர்டினரி பாத்திரத்திலேயே சேர்த்து வேக விட்டுக்கலாம். இந்த முனைப்பகுதியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஏன்னா ரொம்ப மண் துகள்கள் இருந்தது, கழுவி பார்த்தேன் போகலை, அதனால் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரொம்ப சிறுசாக போட்டுறாதீங்க, வேகிறப்ப அப்படியே குழஞ்சி போயிடும். இப்போ இந்த மண் பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணியும் ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம், கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு இருந்தால் சரியானதாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கிழங்க வேக வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தை நான் வச்சுட்டேன். இப்போ இந்த கிழங்கை பார்க்குறப்பவே தெரியும், அதாவது வேகிறதுக்கு முன்னாடி கிழங்கு நல்ல வெண்மை நிறத்தில் இருக்கும். வெந்த பிறகு பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சள் நிறத்தில் மாறிடும். இப்போ இந்த கிழங்கு கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதுக்கு சேர்க்குறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இனிப்பு சுவையை கூட்டி தரும். அதுக்கு தான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ நான் தட்டு போட்டு மூடிடுறேன். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணுறேன். எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் கிழங்குனுடைய கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மேலே இருக்கக்கூடிய தோல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. 3 நிமிஷம் ஹை ஃப்ளேம், 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ கிழங்க பார்க்குறப்பவே எனக்கு வந்து வெந்துருச்சுன்னு தெரியும். ஒருவேளை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலனா ஒரு தென்னங்குச்சியையோ அப்படி இல்லைன்னா ஒரு நீடிலேயோ கிழங்குல நீங்கள் விட்டிங்கன்னா சாஃப்டாக உள்ளே இறங்கிடும். அப்படி இறங்குச்சுன்னா கிழங்கு வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம்.
மேலே பார்க்குறப்பவே தெரியும் அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிஞ்சு பிஞ்சு வந்திருக்கும். கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியினுடைய கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். நல்லாவே தெரியும் கிழங்கு வெந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் ஸ்டவ்வை ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிட்டேன். மண்சட்டி அப்படின்றதுனால கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இது ஆறட்டும், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஆறின பிறகு நான் தோல் உரித்து காமிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மண்சட்டி அப்படின்றதுனால ஹீட் அப்படியே இருக்குது. இப்போ நான் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணி சேர்த்துக்கிறேன், பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு தோல் உரித்து காமிக்கிறேன் பாருங்கள். தோல் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். கை வச்ச உடனே அழகாக வந்துடும். இப்போ நான் வந்து எல்லா தோலையுமே எடுத்துட்டேன். கிழங்கு பார்க்குறதுக்கு எப்படி நல்லா ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் கூட வேக வைக்கலாம். குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு உரிங்க, சூப்பராக வரும். இப்போ கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கை அவிச்சு எடுத்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் அவிச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.